மீனராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் விதி எழுதும் வரை மாறாது, ஆனால் அதை நீங்கள் மாற்றப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். என்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பு. அதே போல் உங்களுடைய ஸ்கை ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லக்காக இருக்கும். நீங்கள் ஒரு சில நேரங்களில் உங்களுடைய சில விஷயங்களை வந்து எப்படி உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி சில விஷயங்களை பயன்படுத்தலாம். நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் உங்கள் ராசிப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும்.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி, நீங்கள் உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். மீனராசி நேயர்களை, உங்களுக்கான ராசி பலன்கள் விதி எழுதும் வரை மாறாது, ஆனால் அதை நீங்கள் மாற்றப் போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வாழ்க்கை புதிய பாதையில் பயணிக்க தொடங்கும். புதிய நபர்கள் சேர்க்கை. ஸோ வாழ்க்கை இனிமேல் கொஞ்சம் சந்தோஷமாக போகும். சில பேர் நினச்சிட்டு இருப்பீங்க, நமக்கு ஜென்ம சனியோ, நமக்கு ஏதாவது சில பிரச்சனைகள்லாம் வருமா, நமக்கு அப்படி வருமா இப்படி வருமான்னு இருப்பீங்க. அதெல்லாம் கவலைப்படாதீங்க. நிறைய நல்ல விஷயங்கள் இதுக்கப்புறம் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். கிரக பண பண விஷயத்தில் கவனமாக இருங்க. லேண்டு விஷயங்கள், பணம் வீடு கட்டுறது, ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பண்ணுறீங்கன்னா நல்ல ஜோதிடராக உங்களுக்கு யார் உங்களுக்கு நல்ல நம்பிக்கையான ஆட்களோ அவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு அப்புறமா ஒரு ஒரு விஷயமா பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை தெரிந்து கொண்டு ஒரு ஒரு விஷயமும் நீங்கள் பண்ணுங்கள். லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணலாம். வாழ்க்கையில் புதிய பாதை பயணிக்க தொடங்கும். உயர் அதிகாரிகள் அதிகார பதவியில் நிறைய, அதாவது உயர்ந்த பதவி அடையக்கூடிய இது, தலைமை பொறுப்பில் உட்காரக்கூடிய சில பேருக்கு நிறைய நல்ல சூழ்நிலைகள் உண்டு. மன நிம்மதி, புது பணிகள், புதிய புதிய நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வீட்டில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே நெருக்கம், சந்தோஷம், ஒரு புரிதல் எல்லாமே இருக்கும். புதிய தொழில் திட்டங்கள் அறிமுகம் செய்யக்கூடிய யோகங்கள்லாம் உண்டு. அமோகமாக அடுத்தடுத்த விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க. தீர்ப்புகள் யாவும் உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். விவாகரத்தாக இருக்கட்டும், ஒரு சொத்து கேஸாக இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது ஒரு சில நெகட்டிவான சில விஷயங்கள் கூட பாசிட்டிவாக ராசிப்படி முடியறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு. உயர்கல்வி, அனுமதி, தேர்வில் வெற்றி, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். கால் வீக்கம் இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்றைக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் துவாதசி அன்னைக்கு மகாவிஷ்ணு வழிபாடு செய்யுங்க, உங்களுக்கு இன்னும் சிறப்பு. அதே போல் உங்களுடைய ஸ்கை ப்ளூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லக்காக இருக்கும். நீங்கள் ஒரு சில நேரங்களில் உங்களுடைய சில விஷயங்களை வந்து எப்படி உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்தணுமோ அந்த மாதிரி சில விஷயங்களை பயன்படுத்துங்க. அக்னிபுரீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, தீயத்தூர் போயிட்டு வாங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. நிறைய நல்ல விஷயங்கள்லாம் உங்கள் ஜாதகப்படி நடக்கும். உங்கள் சுய ஜாதகப்படி நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். சொத்து சம்பந்தமான நல்ல நற்காரிகள், நற்செய்திகள் எல்லாமே இருக்கும். அதே போல் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக கவனம் தேவை. ஸோ சில விஷயங்கள் கவனமாக இருங்க. புத்திர பாக்கியம் ஜாதகத்தில் உண்டு. பெண் குழந்தை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சில பேருக்கு உண்டு. ஷேர் மார்க்கெட் சம்பந்தமான நிறைய நற்செய்திகள் உண்டு. இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்குலாம் ஓரளவுக்கு லாபம் தரக்கூடிய மாதமாக அமையும். ரிலேஷன்ஷிப் பொறுத்தளவுக்கு நல்ல சிறப்பாக இருக்கும். லவ் சம்மந்தப்பட்டதுலலாம் சில பேர் சொல்கிறதுக்கு திணறுவாங்க, ஆனால் சரியாக இருக்கும். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பாக இருக்கக்கூடியதாக உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு மாதமாக இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்டவர்களுக்கு அமோகமாக இருக்கும். சில விஷயங்கள்லாம் தேடி வரும். சில பேருக்கு தேடி வந்து உதவி செய்யக்கூடிய சூழ்நிலைகள்லாம் உண்டு. ரெண்டாவது, சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மழையின் காரணமாக மழை காரணமாக சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெள்ளக்காடுன்னெலாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நிறையா கொஞ்சம் லாஸ் ஆகிறதுக்கு, பணம் லாஸ் ஆகிறதுக்கான சில பேருக்கு வாய்ப்புகள்லாம் இருக்குது.
கொஞ்சம் விவசாய துறையில் இருக்கக்கூடியவர்கள், விவசாயம் பண்ணக்கூடியவர்கள் அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய சில விஷயங்களை நீங்கள் கொண்டு வரணும். கடன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் பார்த்து கொண்டு வரணும். ஸோ இதெல்லாம் நீங்கள் நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் உங்கள் ராசிப்படி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். ப பன்னெண்டு ப பன்னிரெண்டு தேதி, பதினாலு தேதி, இருபது தேதி, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இதெல்லாம் நிறைய அதிர்ஷ்டமாக இருக்கும். உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நிறையா பண்ணுங்க. சோமம் ஆனந்த சம்போதம் சோமார்க்க கிருத சேகரம் தட்சிணாபி அபிமுகம் வந்து தட்சிணாமூர்த்தி மாசரே. தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம் சொல்லுங்க. நிறைய காரிய வெற்றி உங்கள் ஜாதகப்படி பண்ணுங்க. சுபம், வாழ்க வளமுடன்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.